ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மீன் முட்டை பொரியல். மீன் முட்டையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. எனக்கு இன்றைக்கி மீன் முட்டை கிடச்சிது, அதனால் நான் இன்றைக்கி வந்து அதை சமைக்க போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய வெங்காயம் ரெண்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி, மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு கட்டி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் இடித்து வச்சுருக்கேன். இதுதான் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த மீன் முட்டையோட அளவு. கொஞ்சம் தான், ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு பா நான் வந்து இன்றைக்கி மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். மண் வடை சட்டியை வச்சு அதில் கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து கால் கால் ஸ்பூன் போட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கிறேன். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் அதை சேர்த்திக்கிறேன். அதை கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு லைட் கோல்டன் கலரில் வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் அதில் வந்து பச்சை மிளகா, தட்டி வச்ச இஞ்சி பூண்டு அதையும் போட்டு வணக்கிக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி, அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி வச்சுக்கலாம். அதில் உப்பு போட்டோம்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும். அவ்வளோதான். மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சதுக்கப்புறம் அதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒவ்வொ போட்டிருக்கேன். அதை வந்து வீடியோவில் எடுக்கிறதுக்கு மறந்துட்டேன், சாரி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை போட்டு கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான். அதை எடுத்து பார்த்தோம்னா பச்சை வாசமெல்லாம் போயிருச்சு, தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் முட்டையை அதில் வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா வந்து பொடி பொடியாக வர்றதுக்கு பதிலாக கொஞ்சம் கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இது வந்து சீக்கிரமாக அடிப்பற்ற ஆரம்பிச்சிரும். அதனால் அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பற்றாது. கிளறிட்டே இருக்கணும். நம்ம நார்மலாக முட்டை பொரியல் பண்ணுற மாதிரி கிளறிட்டே இருக்க வேண்டியதுதான். அடி பற்றாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா சீக்கிரமாக வந்து அடி பற்றிரும், கரிஞ்சு போயிடும், டேஸ்ட்டே வந்து மாறிடும். நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறம் தட்டு போட்டு ஒரு மூணு நிமிஷம் சிம்லேயே வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறம் மூணு நிமிஷம் கழிஞ்சு எடுத்து பார்த்தோம் அப்படின்னோம்னா நல்லா வந்து முட்டை வெந்திருக்கும். இருந்தாலும் கீழே வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஈரப்பதம் இருக்கும். அதனால் மறுபடியும் வந்து அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வணக்கி விட வேண்டியதான். நான் இப்போ வந்து உப்பு செக் பண்ணுறேன். உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது, அதனால் நான் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் கிளறி விட்டுக்க வேண்டியதான். சுவையான முட்டை பொரியல் வந்து தயாராகுது.
இது வந்து எல்லா சீசன்லேயுமே கிடைக்காது. கிடைக்கும்போது அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். நான் வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கிட்டேன். ஏன்னா சிலவங்களுக்கு இந்த கவுச்சி வாசம் வந்து பிடிக்காது. அதனால் நான் கொஞ்சம் பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட மீன் முட்டை பொரியல் தயாராகிருச்சு. வாங்க அதை சர்வ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து வெறும் ரசம் தான் வச்சுருக்கேன். ரசம் மீன் முட்டை பொரியல் சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.